Hi, good morning. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நமக்கு மார்னிங் வந்து ஒரு ஃபைவ் ஓ கிளாக்லாம் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. காலையில எழுந்திரிச்சி கோலம் போட்டுட்டு, வீட்டு வாசப்படியில் விளக்கேற்றிட்டு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உள்ளே போய் நமக்கு டைரெக்டாக நமக்கு பூஜை ரூமில் விளக்கேற்றி பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணிட்டோம் காலையில் எழுந்திரிச்சி. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம அதுக்கடுத்து இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை. ஸோ அதனால் நான் வெற்றிலை தீபம் செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை எப்பயுமே காலைல போட்டுருவேன். நான் வந்து காலையிலே வர சுக்க செவ்வாய் ஹோரையிலே போட்டுருவேன். ஸோ அதனால் எனக்கு காலையிலே எல்லா ஒர்க்குமே சீக்கிரம் முடிஞ்சிடும். செவ்வாய்க்கிழமை மட்டும் எனக்கு அவ்வளோ ரொம்ப பிடிக்கும். அது ஏன்னே தெரியாது. நான் இப்போ ஒரு கொஞ்ச நாள் கொஞ்ச நாளாக தான் முருகரை ரொம்ப வழிபட ஆரம்பிச்சிட்டேன். ஆல்மோஸ்ட் ஒரு சிக்ஸ் மந்த்தாக இருக்கும். ரொம்ப ஒரு முருகர் பக்தியாகவே ஆயிட்டேன். அந்த மாதிரி இருக்கேன். முருகர் முருகர் முருகர்னு எங்கே போனாலும் முருகர். நான் எல்லா சாமியும் கும்பிடுவேன் தான். பட் இப்போ வந்து ரொம்ப முருகர் அதிகமாக கும்பிட ஆரம்பிச்சிட்டேன். ஸோ நம்ம ப்ரேயர்லாம் முடிஞ்சுட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மத்தியானம் லஞ்சுக்கு வந்து சாம்பார் சாதம், கோவக்காய் பொரியல் அந்த மாதிரி பண்ணியிருந்தேன். ஸோ பாப்பாவுக்கு வந்து ஸ்கூலுக்கு வந்து லஞ்ச் பேக் பண்ணேன். ஸோ நான் வந்து பாப்பாவுக்கு வந்து தனித்தனியாக கட்ட முடியாது இல்லையா, அதனால் சாம்பாரையும் சாதத்தையும் பிசைஞ்சு வச்சுட்டு கோவக்காய் வச்சுட்டு அதுக்கு பார்த்திங்கன்னா இல்லை ஸ்நாக்ஸ்க்கு பார்த்திங்கன்னா அச்சு முறுக்கு வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் லஞ்சில் ஒன்று ஒன்றா எடுத்து வச்சுருந்தேன். அவங்க எந்திரிக்கிறதுக்குள்ளே எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சிடணும். அவங்க அப்போ தான் கரெக்டாக பொறுமையாக எந்திரிச்சு கிளம்பி குளித்து ஸ்கூலுக்கு கிளம்பும்போது அதுக்கப்புறம் வந்து அம்மா என்ன லன்ச்சு பண்ணி வச்சுருக்கீங்க, கொஞ்சம் ஓப்பன் பண்ணி காட்டுங்க அப்படின்னுவாங்க. ஸோ மறுபடியும் நான் ஒன் டைம் இப்போ உங்களுக்கு எடுத்து க்ளோஸ் பண்ணி வைக்கிறேன் இல்லையா, அப்போ மறுபடியும் அந்த அம்மா எந்திரிச்சு நீங்கள் என்ன ரெடி பண்ணீங்கன்னு காட்ட சொல்லுவாங்க. நான் மறுபடியும் ஓப்பன் பண்ணி காட்டணும். இதுதான் எனக்கு டெய்லி ரொட்டீனாக இங்கே நடக்கும். செவ்வாய்க்கிழமை வந்து ப்ரேயர் ரொம்ப பிடிக்கும். அதனால் செவ்வாய்க்கிழமை வந்து என்றைக்குமே மிஸ் பண்ண மாட்டேன். பாய். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.